சார் வணக்கம் சார். தாராபுரம் திருப்பூர் பைபாஸு மெயின் ரோட்டில் கவர்மெண்ட்டு ஸ்கூல் ஏற்றது மாதிரி செட்டிபாளையம் அவுட்ரு அந்த இடத்துல இந்த தமிழன் nursery கார்டனை இங்கே வச்சுருக்கிறேன். இப்போ இதை வச்சு ஒரு ஏழு எட்டு மாதம் ஆகுதுங்க. இந்த எட்டு மாதமாக இப்போ வியாபாரம் ஓரளவுக்கு போயிட்டுருக்குங்க. இது வந்து இன்னும் ஜனங்களுக்கு பிரபலம் ஆகலை, இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் பிரபலம் ஆகிக்கிட்டு இருக்கு. இதை வச்சு இப்போ இந்த பட்டாம்பூச்சிங்கிற பட்டாம்பூச்சியினுடைய அந்த நிறுவனர் வந்தாருங்க. அவர் வந்து இப்போ அவர் மூலியமாக சொல்லி இதை எடுத்துகிட்ருக்கேன். இது எல்லா மக்களுக்கும் அந்த விலையை பற்றி கொஞ்சம் பட்டியல் சொன்னோம்னா அவங்க எல்லா பேரும் தெரிஞ்சுக்கிடுவாங்க. அதை வச்சு நம்ம கடைக்கு கொஞ்சம் வர தொடங்குவாங்கன்ற ஒரு நம்பிக்கையில் இதை எடுத்து அவங்களுக்கு எல்லாத்துக்கும் அந்த மக்களுக்கு வணக்கத்தோடு தெரிவித்துக் கொள்கிறேன். அவங்க எல்லோரும் வரணும், கடையை சிறப்படைய செய்யணும்னு சொல்லி அன்போடு வேண்டிக்கிறேன் சார். நம்ம கடையில் இருக்கிறது ரோஸு, ரோஸில் இருந்து குரோட்டன்ஸ் வகைகள் எந்த வகையை எடுத்துக்கிட்டாலும் எல்லாமே இருக்குது. தென்னங்கன்று இருக்குது, தென்னங்கன்றுலேருந்து சில்வர் பாம்ஸ் இருக்குங்க, ரெட் பாம்ஸ் இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இண்டூர் ஐட்டங்கள் எல்லாமே இருக்குது. இண்டூர் ஐட்டத்துலேருந்து அப்படியே வந்து பார்த்தீங்கன்னாக்க இந்த பொன்சை ஐட்டங்கள்லாம் இருக்குங்க சார். பொன்சை ஐட்டம், அதே மாதிரி ரெட் பாம்ஸ் ஐட்டம் இருக்குது. ரெட் பாம்ஸ் ஐட்டத்துலேருந்து அப்படியே எடுத்துக்கிட்டோம்னா நம்ம அந்த ஆந்தோரியம் ஆந்தோரியம் செடி இருக்குங்க. அப்புறம் மரக்கண்டு வகைகள் எல்லாம் பல வகை ஐட்டம் வரைக்கும் நம்மகிட்டே இருக்குங்க. எடுத்துக்கலாம். எங்கேயும் வெளியில் போய் தேடி எடுக்கணுங்கிற எந்த செடியும் தேவையில்லைங்க. எல்லா வெரைட்டியுமே இருக்குது. அந்த மாதிரி பழ வகை எடுத்துக்கிட்டாலும் சரி, மர வகை எடுத்துக்கிட்டாலும் எல்லாமே நம்மகிட்ட இருக்குங்க. எடுத்துக்கலாம். செடி வந்து நிழலில் வைக்கிற மாதிரியும் இருக்குது. அதாவது இண்டூர்லேயும் வைக்கலாம், அவுட்டூர்லேயும் வைக்கலாம். ரெண்டும் வைக்கிற மாதிரி செடி இருக்குங்க சார். அந்த மாதிரி எடுத்துக்கலாம் சார் இங்கே. அதனால் அவங்க வந்து வர தொடங்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு தேவைப்பட்டது எதுவாக இருந்தாலும் சரி, உடனே அவங்களுக்கு அந்த இதை நாங்கள் செய்து கொடுப்போம் சார். அந்த மாதிரி ஏற்பாட்டில் தான் இதை நடத்திட்டு இருக்கேன். ஊட்டி ரோஸுன்னு சொல்லக்கூடிய ரெட் கலர் ரோஸுங்க. அந்த ரெட் கலர் ரோஸு எல்லாமே அகலக்கோட்டையிலேருந்து கொண்டு வரப்பட்டு இங்கே விற்பனைக்காக சொல்லுறேன் சார். இந்த ரோஸினுடைய விலை நூறுரூவாய்ங்க சார். இது பன்னீர் ரோஸுங்க சார். பன்னீர் ரோஸுன்னா அல்சர் கூட வராது. இது ஏற்கனவே சும்மா வெறும் பூவை பொறிச்சும் சாப்பிட்லாம். பசும்பாலில் இதை வேக விட்டு சர்க்கரை போடாமல் சாப்பிட்லாம். உடம்புக்கு நல்லது, ஆரோக்கியம் கிடைக்கும் சார். அந்த பன்னீர் வர ஐட்டத்தை சேர்ந்தது சார்.
என்ன விலைங்க அது?
இதுங்க நூற்றி இருபது ரூபாங்க சார். இது காஷ்மீர் ரோஸ் சார். இது காஷ்மீர்னால் எப்பயும் பூ வந்து நல்லா சிறப்பாக இருக்கும். செடி நல்லா அடர்த்தி வரேன். பூ எப்பயும் இல்லைன்னாம பூத்துட்டே இருக்கும் சார். இது இதனுடைய விலை எண்பது ரூபா சார்.
எப்படி பராமரிப்பு எப்படி இது?
இது பராமரிப்புங்க சாதாரண உரங்கள் போட்டாலே போதுங்க. அதாவது இயற்கை உரம், மண்புழுவை தவிர வேறு போடக்கூடாதுங்க. மண்புழுவை தவிர வேறு போட்டோம்னா செடி வந்து முரணபாய வாய்ப்பு உள்ளது. அதனால் அந்த முரணபாயம்ன்ற பக்குவம் வந்தால் மருந்து த தெளிக்கணுங்க. அந்த மருந்து தெளித்தாலே போதும், நல்லாயிரும். இதே seven days rose sir. Seven days ரோஸ்னால் எப்பயும் பூத்துட்டே இருக்கும், செடி வளர்ச்சி இருக்கும். கட்டிங் பண்ணக்கூடாதுங்க சார். கட்டிங் பண்ணோம்னா பூ குறைய வாய்ப்பு இருக்குது. கட்டிங் பண்ண மட்டும்னா எவ்வளோ அடர்த்தி வருதோ அவ்வளோ பூ நிற்கும். ஆனால் ரெகுலராக பூ பூத்துருக்கும். வாரத்துக்கு குறைஞ்சி வச்சாலும் கூட ஒரு பதினஞ்சு இருபது பூ வரைக்கும் கிடைக்கும் இது. ஆனால் கிடைச்சாலும் இதுக்கும் பராமரிப்பு வந்து உரங்கள் வந்து அந்த இயற்கையான உரங்கள் மட்டும் போட்டு அப்படி முரணை பாயிற மாதிரி இருந்தால் மருந்து தெளிப்பான்னு தெளித்தா போதுங்க சார். செடி வந்து நல்லா இருக்கும், பூ நிறையா பூங்க. அதனுடைய விலை வந்து நூற்றி முப்பது ரூபாங்க. அது வந்து நாட்டு ரோஸுங்க சார். இதே எல்லாத்துக்கும் விட இது மாலை கட்டுறதுக்காக சாமி பொறிச்சு வச்சுக்கலாம். இது நல்லா வாசமுடையது தான். இதுக்கு பேர் நாட்டு பன்னீருங்க. இதனுடைய விலை எண்பது ரூபா சார். இது செண்டு பன்னீருங்க சார். செண்டு பன்னீருன்னா இப்போ நான் சொன்னபடிய செடியை விட அதிக பூ பூக்கக்கூடிய செடி. இதனுடைய விலை நூற்றம்பது ரூபாங்க சார். ஆனால் பூ வந்து என் டைம் பூ இதில் எடுக்கலாம். ஆனால் நல்ல வாசமும் அதிகமாக இருக்கும், பூசைக்கு உதவக்கூடிய பூ.
பராமரிப்புங்க.
பராமரிப்பு வந்து இயற்கை உரம் மட்டும்தான் இதுக்குங்க. இயற்கை உரம் போடலாம். இது வந்து முரணை எல்லாம் பய செடி நல்லா வருங்க. முரணைக்கு வேலை இல்லை.
அந்த மாதிரி இதுக்கு கைத்தெளிப்பானும் வேண்டியது இல்லைங்க. அந்த இயற்கை உரம் மட்டும் போட்டு தண்ணி விட்டு வந்தால் போதுங்க.
ம் சொல்லுங்கள்.
இந்த ஐட்டம் பூராமே ஐம்பது ரூபா தான் சார். இந்த ரோஸ் ஐட்டம் பூரா ஐம்பது ரூபாயிலையும் இருக்குது, முப்பது ரூபாயிலையும் இருக்குது. இதனுடைய விலை வந்து ஐம்பது ரூபாங்க சார். ஆனால் எல்லா வெரைட்டியும் இருக்குது. அவங்க இங்கே வந்து பார்த்தாங்கன்னா எல்லா வெரைட்டியான ரோஸும் இங்கே இருக்குது. ஐம்பது ரூபாயிலேருந்து கீழே முப்பது ரூபா வரைக்கும் இருக்குது சார் ரோஸ்.
இது இந்த இந்த ரோஸ் செடி வளர்ப்பு எப்படிங்க?
இந்த ரோஸ் செடி வளர்ப்பு வந்து முறைப்படி ரசாயன உரமும் கூட இதில் சேர்த்தா தான் வளர்க்க முடியும் சார்.
வளர்க்க முடியும்.
ஆமாம், இயற்கை உரம் போடாட்டி போனாலும் ரசாயன உரம் போட்டாகணும்.
ஆ
கொஞ்சம் போட்டு இதுக்கும் அந்த கைத்தெளிப்பானுங்கிறது தெளிச்சாகணும். தெளிச்சா தான் செடி வளர்க்க முடியும்.
ஆ
ஆமாம், அந்த மாதிரி கண்டிஷனுங்க. அது வந்து மணி பிளான்ட்டுங்க. மரத்தில் ஏற்றி விட்டுக்கலாம் கொடியாக. கொடியாக எவ்வளோ தூரம் வேணாலும் வரும். ஆனால் இலை இப்போ இருக்கிறத விட பெருசாக வரும். நல்லா நல்லா நெட்டாகவும் போகும். பார்க்குறதுக்கு நல்லா பசுமையாக நல்லா அழகாக இருக்கும். அந்த மாதிரிங்க. இது இண்டூர்லேயே வச்சுக்கலாம் சார், அவுட்டூருக்கு தேவையில்லை.
இது என்ன விலைங்கண்ணா அது?
அது ஒன்று நூற்றம்பது ரூபாய்ங்க. இதுக்கு பேர் டைப்புன்னு கொய்யாங்க. இதனுடைய வெரைட்டி வந்து எந்த ஒரு பராமரிப்பு தேவையில்லை. தண்ணி, இயற்கை உரம், அவ்வளோதான். இண்டூரில் மட்டும் வச்சுக்கலாம் சார். அந்த மாதிரி வரேன். இது இண்டூர் பிளான்ட்டுங்க சார்.
ஆ
இண்டூர் plant இது எவ்வளவு கூலிங்கான இடத்துலையும் வச்சுக்கலாம், நல்லா வரேன். இதுக்கு பராமரிப்புங்கிறது தேவையில்லை. இயற்கை உரம் போட்டாலும் போடலாம், இல்லைன்னா தண்ணி மட்டும் விட்டு வந்தாலே போதும், நல்லா இருக்குங்க சார்.
இது என்ன விலைங்கண்ணா?
இதனுடைய விலை இரநூறுவாய்ங்க.
ம்
இந்த குரோட்டன்ஸுங்க சார். இது அவுட்டோருக்கு வரேன், இண்டூருக்கு வராது. அவுட்டோரில் வைக்கிறதுல வந்து இது வந்து பூச்சி இதெல்லாம் பிடிக்க வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது இதுக்கு தெளிப்பான், கை தெளிப்பான் கட்டாயம் தேவை. அந்த மாதிரி கை தெளிப்பான் தெளிச்சுக்கலாம். உரம் இயற்கையான உரம் போட்டாலே போதும் சார். செடி வந்து அடர்ச்சி நல்லாயிருக்கும் சார். இதனுடைய விலை நூறுரூவாங்க. பண்ணிக்கலாம் சார். கட்டிங் பண்ணி வச்சோம்னா செடி வந்து நல்லா வரேன்.
பேருங்க அது?
அடை அடைச்சி இதனுடைய பேர் ஐஸ்வர்யாங்கிற செடி சார். ஐஸ்வர்யா செடி. இந்த ஐஸ்வர்யா செடிங்கிறது கொஞ்சம் வாடை இருக்கும். ஆனால் வாடை இருந்தாலும் கட்டிங்க்கு வந்து நல்லாயிருக்கும், சேப்பாக இருக்கும். ஹைட்டாக விட வேண்டிய அவசியம் இல்லை. இது எவ்வளோ தூரம் கட்டிங் பண்ண பண்ண நல்லாயிருக்கும் செடி, கலர் மாறும் சார். ம் இதுக்கு பேர் சீ சீத்தாங்கிற செடி, சீத்தாங்கிற இண்டூருங்க இதுக்கு பேர். அந்த சீத்தாங்கிற செடிங்க இது அவுட்டோர்லேயும் வைக்கலாம், இண்டூர்லேயும் வைக்கலாம், ரெண்டுக்கும் வரேன். இது வந்து தொட்டியில் பாக்ஸ்லேயும் வச்சுக்கலாம், தொட்டிலையும் வச்சுக்கலாம் சார், நல்லா வரும்.
இது என்ன விலைங்க அது?
இதனுடைய விலை வந்து நூற்றம்பது ரூபாய்ங்க. மினி நந்தியாவட்டை சார். இது வந்து கார்டனில் வந்து அந்த பாடருக்கு வைக்கிற செடி. இதனுடைய விலை அறுபது ரூபாய்ங்க சார்.
ஆ,
இதனுடைய விலை நூற்றம்பதுங்க சார். பைக்கஸ் பாண்டா வந்து இதனுடைய விலை நூற்றம்பது.
இது எப்படி அழகுக்கு வைக்கிறது?
அழகுக்கு அழகுக்கு வச்சு கட்டிங் சேவ் பண்ணிக்கலாங்க. என்ன மாடல் வேணுமோ இதிலே பண்ணிக்கலாம். சதுரமாக வேணாலும் விட்டுக்கலாம், ரவுண்டாக வேணாலும் விட்டுக்கலாம், இல்லை உருண்டையாக வேணாலும் சேவ் பண்ணிக்கலாம். இது மினி பிரசுங்க சார். இந்த செடி, இந்த மினி பிரசுங்க சொல்லக்கூடிய செடி பூமி உருண்டா மாதிரி நல்லா ரவுண்டாக உருண்டையாக வரேன். நல்லா அடர்த்தி வந்து நல்லா அடர்த்தி கிடைக்கும். உயரம் குறைஞ்சது ஒரு ஏழு அடி உயரமாவது வரும் சார். ஏழு அடி உயரமாவது வரேன். அதனுடைய விலை நூறுரூவாங்க. இது டொக்கமாங்கிற செடிங்க சார். இதே பாக்ஸில் வேணாலும் வச்சுக்கலாம், தொட்டியில் வச்சுக்கலாம். இது வந்து இண்டூர்லேயே வச்சுக்கலாம், அவுட்டோர் கூட தேவையில்லைங்க. நல்லா இருக்கும். ஆனால் பூ ஃபுல்லாக பிடிக்குங்க சார். இந்த செடிக்கு பேர் டொக்கமாங்க சார். இதனுடைய விலை நூறுரூவாங்க சார். கோல்டு ப்ரெஸ் வந்து முந்நூறுரூவாங்க. இந்த செடி என்ன டிசைன் வேணுமோ பண்ணிக்கலாம், என்ன டிசைன் வேணாலும் வெட்டிக்கலாம் சார். இந்த மாதிரி பண்ணிக்கலாங்க. அது எல்லா வகைக்கும் வரேன். உயரமாக வேணாலும் விட்டுக்கலாம், உயரம் வேணாலும் கட்டிங் பண்ணிக்கலாம் சார். பாக்கு மரமுங்க. பாக்கு மரம் இரநூறுவா ஒரு செடிங்க, ஒரு நாற்று. அந்த மாதிரி போயிட்டுருக்குங்க. ஏன்னா சீக்கிரம் வந்து காய் பிடிக்குங்க இது.
பாக்கு மரம் காய் பிடிக்கும், பாக்கு கொட்டை பிடிக்கும்.
ஆமாம், பாக்கு கொட்டை பிடிக்குங்க. இது பூராமே ஹைப்ரிட் ஐட்டம் தான் சார். அதனுடைய விலை வந்து இப்போ இந்த பாக்ஸோடு இப்போ நேற்று தாங்க இது வந்திருக்கு.
சரி.
நேற்று வந்து இதனுடைய விலை ரெண்டாயிரம் ரூபாய்க்கு இறங்கியிருக்கு. நம்ம மேற்கொண்டு ஒரு நூறுரூவா வச்சு ரெண்டாயிரத்தி நூறுரூவான்னு கொடுக்கலாம் சார். அதனுடைய விலை ரெண்டாயிரத்தி நூறுங்க.
இது வந்து ரெட் பாம்ஸு.
ரெட் பாம்ஸுங்க.
சொல்லுங்கள்.
இதனுடைய விலை வந்து கிறிஸ்துமஸ் செடி ஹைட்டு எவ்வளோ வேணாலும் இரநூறு அடி வேணாலும் வளர்த்துக்கலாம் சார். அது அவ்வளோ தூரம் வளர்த்தாலும் கூட இப்போ இருக்கிற ஹைட்டுக்கு ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவாய்ங்க அந்த செடி, கிறிஸ்துமஸ் செடி.
பராமரிப்புலாம் எப்படி இது?
பராமரிப்புலாம் இதுக்கு ஒன்றும் கிடையாது. மண்ணில் வச்சு விட்டாச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்துடும், வந்துடுங்க.
ஆட்டோமேட்டிக்காக வந்துடும், பிரச்சனை இல்லை.
ஆமாங்க, ஒரு பிரச்சனையும் கிடையாது.
இது இன்டோர் பிளான்ட்டுங்க சார். நானாக நல்லா அடர்த்தி வரும், செடியும் நல்லா உயரம் பெருசாகவும் வரேன். இதனுடைய விலை வந்து இரநூத்தம்பது ரூபா சார். இதனுடைய விலை முந்நூறுரூவாய்ங்க சார் ஒரு செடி.
இது எப்படி வளருங்க?
இது நல்லா வள வளரும். இதுக்கு பராமரிப்பு இல்லைங்க சார்.
ம்.
இது எதில் வச்சாலும் இதுக்கு பராமரிப்பு விலைய தேவையில்லை. செடி வந்து நல்லா வருங்க.
இதுங்கண்ணா?
ரெண்டும் ஒன்று ஒன்று தாங்க. இது இது ஒன்று தான். இது இந்த செடியெல்லாம் வந்து பாடுறதுக்காக வைக்கிறதுங்க சார்.
ஓ, பால்.
பா ஆமாம், பாடுறதுக்கு வைக்கக்கூடிய செடி இது எல்லாமே. இது மணி plant, இது வெத்தலை கொடி.
இதுங்கண்ணா? இது பேர்?
இது இதுவும் பாடுறதுக்கு வைக்கிறதாங்க. அதான் இது பாடுறதுக்கு வைக்கிறதாங்க சார். இது இது நூறுரூவாய்ங்க.
இது என்ன விலைங்க இதெல்லாம்?
அந்த அதுவும் நூறுரூவா தாங்க சார்லைட்டு. ஆமாம், இதெல்லாம் plant ஐட்டம் தான் சார். இதெல்லாம் பாக்ஸ் ஐட்டங்க. இது பூராமே அந்த இன்டூரில் வைக்கக்கூடியதான். அது வந்து அவுட்டோரில் வச்சுக்கலாங்க அந்த ஐட்டம் பூராமே. இது வட்டக்குடி வெத்தலைங்க சார். வட்டக்குடி வெத்தலை சாதாரணமான வெத்தலை, நம்ம போடக்கூடிய வெத்தலை இது. ஆனால் எல்லா விசேஷத்துக்கும் இது பயன்படக்கூடியது. நம்ம வீட்டில் ஒரு செடி வச்சு வளர்த்துக்கிட்டோம்னா கடைக்கு போக வேண்டிய அவசியம் வராது. நம்ம வீட்டிலேயே ஃபங்க்ஷனுக்கெல்லாம் எடுத்துக்கலாம். அந்த மாதிரி அளவுக்கு வளரக்கூடிய கொடி இது. ஆனால் செங்காம்பு வெத்தலை கொடியும் இருக்குது, பச்சைக்காம்பு வெத்தலை கொடியும் இருக்குது. ரெண்டுமே இதில் இருக்குது.
பராமரிப்பு எப்படிங்க?
பராமரிப்பு வந்து சாதாரணமாக தண்ணி, நம்ம இயற்கை உரம் போட்டால் போதும் இதுக்கு. மற்ற உரமெல்லாம் இதுக்கிட்ட போகக்கூடாதுங்க. இங்கே இது வந்து தேன் வாழைங்க சொன்னேன்ல, தேன் வாழை எண்பது ரூபா கண்டு கொடுத்துட்ருக்குது. இது பச்சை வாழை.
பச்சைப்பழம்.
ஆ, பச்சை பழம்.
இதுங்கண்ணா?
இது பச்சை பழம். இது செவ்வாழைங்க, செவ்வாழைப்பழம்.
இந்த கன்று
இது வந்து பூவனுங்க, பூவனுங்க. ஆமாங்க.
என்ன விலைங்க?
இது இது வந்து நூற்றம்பது ரூபாய்ங்க. அதெல்லாம் எண்பது ரூபா ஆயிட்டாங்க.
அப்படிங்களா?
ஆமாங்க. செவ்வாழை ஒன்று தான் விளையாச்சுங்க. இது ஜாதி மல்லிங்க. இது நாற்பது ரூபா ஐம்பது ரூபாங்க.
ஆ.
ம்.
இதுங்கண்ணா?
இது கிருஷ்ண கமலம்.
ஆ.
இது வந்து ஒரு செடி வந்து எண்பது ரூபாங்க. கேரளா அத்தி, கேரளா அத்தி எண்பது ரூபாங்க.
கேரளா அத்தி தமிழ்நாட்டு அத்திக்கு என்ன வித்தியாசம்?
தமிழ்நாட்டு அத்திங்கிறது சாதாரண நாடு, சின்ன சின்ன பழங்கள் இருக்கும். நம்ம நம்ம அத்தி இது வந்து இலை வேறு மாதிரி வரும்.
ஓ.
இந்த அந்த அத்தியும் காமிச்சிடுறேங்க.
ஆ.
இது வந்து கறிப்பழம்.
கறிப்பலா கன்றுங்க சாப்பிட்றது. இதனுடைய விலை நூறுரூவாங்க. இது நாகலிங்க மரம். சாமிக்கு பூ வைப்போம்லங்க, நாகலிங்க சென்டரில் இப்படி பூ வரேன், இப்படி இந்த மாதிரி கொடை பிடிச்ச மாதிரி வரேன், பூ ஆகிட்டா அந்த மாதிரி வருங்க. இதனுடைய விலை இரநூத்தி ஐம்பது ரூபாய்ங்க செடி.
சரிங்க.
சரிங்க. இது போக ஆரஞ்சு இரநூறுவாய்ங்க. மாங்கண்டு இரநூறுவா, சாத்துக்குடி இரநூறு. இந்த சார்புட் பழ செடிங்க.
சார்பட் செடினா?
சார்புட் பழம் இந்த நீளமாக மஞ்சள் கலரில் வருங்க அந்த பழம்.
சரிங்க.
இது இந்த இருதயத்துக்கு நல்லதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. இது அந்த மாதிரி மருத்துவ குணம் உடையது. அது போக சின்ன நெல்லி ஜூஸ் சாப்பிட்டுக்கலாம். அதனுடைய விலை வந்து எழுபது ரூபாய்ங்க. சின்ன நெல்லி எழுபது ரூபா. மற்ற மருந்தாணி இதுகெல்லாம் இருக்குது, நாற்பது ரூபா ஐம்பது ரூபா தான் சார்.
அது என்ன செடிங்க சொல்லுங்கள் பார்க்கலாம்.
இது வந்து மருதாணி, மருதாணி செடி, மல்லி செடி அந்த மாதிரி. எங்கிட்ட அந்த இது சொல்கிறோம்லங்க பவளமல்லி அந்த மாதிரி ஆயிட்டாங்க.
சரிங்க.
இதுகெல்லாம் ரேட்டு வந்து கம்மி தான் சார்.
சரி, இது என்னதுங்க?
இது அந்த கற்பூரவள்ளிங்க, முப்பது ரூபாய்ங்க ஒரு செடி.
இது வந்து மருந்துக்கு பயன்.
மருந்து மருந்துக்கு சாப்பிட்லாங்க. சாப்பிட்றதுக்கு இந்த சளி இது இருக்காது, அந்த இதுக்காக சாப்பிட்றதுங்க இது. அதனால் யார் வேணாலும் சாப்பிட்லாம், குழந்தைகளும் சாப்பிட்லாம், பெரியாளும் சாப்பிட்லாமுங்க.
சாப்பிட்டா சளிங்கிற தொந்தரவே இருக்காது.
இருக்காங்க.
அது என்ன விலைங்க அது?
முப்பது ரூபாங்க.
நூறுரூவா தான்.
பைக்கோஸ். ம் டிசைன் பண்ணி வெட்டுறோம்லங்க அந்த செடியை. ம் அழகு வைக்கிறதுங்க.
அழகுக்கு வைக்கிறதுங்க. செம்பருத்திலாம் எப்படிங்க?
செம்பருத்தியெல்லாம் எண்பது ரூபாய்ங்க.
இது நாட்டு செம்பருத்திங்களா என்ன?
நாட்டு செம்பருத்தி தாங்க. நாட்டு செம்பருத்தி எண்பது ரூபா. அரளி அறுபது ரூபா. செம்பருத்தி செடி இரநூறுவாய்ங்க. ஹைப்ரிட்டு. ம் ஹைப்ரிட்டு செம்பருத்தி நூற்றி இருபது ரூபா.
ஹைப்ரிட் செம்பருத்திக்கும் நாட்டு செம்பருத்திக்கும் என்ன வித்தியாசம்?
ஹைப்ரிட்டுங்கிறது வந்து அதிக நாள் வரைக்கும் பூ வந்து நிற்காம பூத்துக்கிட்டே இருக்குங்க. நாட்டு செம்பருத்தி மடமடந்து வளர்ந்து பூ பூக்கும். அது வந்து பூ வந்து சின்ன ரகமாக இருக்கும், இது கொஞ்சம் பெரு ரகமாக இருக்குது, தான் வித்தியாசம். செம்பருத்தியில் வேறு வித்தியாசம்லாம் கிடையாதுங்க. பூ வந்து இது பெரும் பூவாக இருக்கும், சின்ன பூவாக இருக்கும், அவ்வளோதான்.
அவ்வளோதான் வித்தியாசம்.
ஆமாங்க. இது ராயல் பாம்ஸுங்க. இதனுடைய விலை ஐநூறுரூவாங்க. உயரமாகவே எடுத்து காமிச்சிருங்க. இதனுடைய விலை ஐநூறுரூவாங்க. பாதாணியெல்லாம் எண்பது ரூபா. பாதாணி மரங்கள் ஐட்டம்லாம் எண்பது ரூபா.
சாதாரண இந்த பாதாணிக்காய் இது பண்ணுறது
ஆமாம் ஆமாம், அது எண்பது ரூபாங்க. இதனுடைய விலை வந்து முந்நூறுரூவாய்ங்க. இந்த இருக்கு பாருங்க பைக்கோஸு.
பைக்கு.
ஆ சின்ன பைக்கோஸு. இது இதனுடைய விலை முந்நூறுரூவா. அப்புறம் மயிலம்பூங்க, மயிலம்பூ மரம் நூற்றம்பது ரூபா. மகாகனி நூற்றம்பது ரூபாய்ங்க. இந்தா இந்த செடி வந்து மகாகனிங்க, அதனுடைய விலை நூற்றம்பது ரூபா. புங்க மரம் நூற்றம்பது தான். இழுப்ப மரம் அது நூற்றம்பது ரூபா தாங்க. தேவதை மரம் இது நூற்றம்பது தான். அப்புறம் அசோகா எண்பது ரூபா. அப்புறம் இந்த நகாப்பழம் மரம் இதுவும் எண்பது ரூபா தான். இந்த அத்தி மட்டும் இரநூத்தம்பது ரூபாய்ங்க. அத்தி மட்டும் இரநூத்தி ஐம்பது. இந்த கிறிஸ்மஸ் ஐட்டம் வந்து முந்நூறுரூவாய்ங்க.
முந்நூறுரூவா.
இந்த
அது பெருசு என்ன விலை தான், சின்னது என்ன விலையா எப்படிங்க?
இது வேறு நம்ம அங்கே காமிச்சு ரெண்டாயிரத்தி வச்சோம்ல.
ஆ, அப்படியா? பெருசு அது. ஆ, சரி சரி.
ஆமாம், இது சின்னது முந்நூறுரூவாய்ங்க. ஆமாங்க, மாதுளையும் எலுமிச்சை இதெல்லாம் இரநூறுவாய்ங்க செடி.
ஆ, ஹைப்ரிட் எல்லாமே.
எல்லாமே ஹைப்ரிட்டுங்க. இது லில்லி இன்னும் விலைக்கே கொடுக்கல. இன்னும் செடி இது பெருசானுங்க சார்.
ஓ,
இதனுடைய விலை அங்கேருந்து நாங்கள் எடுத்து வந்திருக்கிறது எழுபது ரூபா.
ஆ
ஆனால் நாங்கள் இன்னும் ஒன்றும் யூஸ் பண்ணல. செடி இன்னும் பெருசாகி தான் கொடுக்க முடியும். அதுக்கு பின்னாடி இதனுடைய விலை எப்படி வருங்கிறத அப்புறம் அதுக்கு பின்னாடி தான் யோசிக்கணும். இங்கே பிளாக்கு மரங்க இதெல்லாம் இரநூறுவாய்ங்க. ஒட்டு ஹைப்ரிட்டு தான், ராஜமுந்திரிலேருந்து வந்தால் தான். சப்போட்டா பிளாக்குன்னெலாம் இரநூறுவா. அது மாதிரி கேரளா பாணியில் இது தச்சு, இங்கே தமிழ்நாட்டு பாணியில் இட்லி பூச்செடி. ஆமாங்க, இதெல்லாம் இரநூறுவா ஐட்டம் சார், பார்த்துக்கலாங்க. இது கொய்யா, சிகப்பு கொய்யா கர்நாடகத்தில் உள்ளது கிடையாதுங்க. இது ஆந்திரா தான்.
ஆ,
இது இரநூறுவா என்னுடைய விலை. சாதாரண கொய்யா எண்பது ரூபா.
எண்பது ரூபா.
ஆமாங்க, என்னுடைய விலை முந்நூறுரூவாய்ங்க.
பேர் புளிக்கம்.
ஆ, புளிக்கம்
இது எதுக்காக வைக்கிறது?
நிழலுக்காக வச்சுக்கலாம், அழகுக்காகவும் வச்சுக்கலாம், ரெண்டுக்கும் வர. இது காயெல்லாம் காய்க்கும், ஒரு காய் ஒன்றும் அவ்வளோ பெருசு இருக்கு. ம், காய் எதுக்கும் பயன்படாது, காயாக இருக்கும். இந்த இருக்குது பார்த்தீங்களா? இது வலை பையிலே ஓட்டு ஒரு கிலோ நூற்றம்பது ரூபா இரநூறுவான்னு விற்றுட்ருக்காங்க.
இழந்த பழம்.
ஆ, இழந்த பழம், பெரிய இழந்த பழம் அந்த மாதிரி. இது அங்கேருந்து ராஜமுந்திரிலேருந்து வந்ததானுங்க. இதனுடைய செடியினுடைய விலை வந்து முந்நூறுரூவாய்ங்க.
ஓஹோ,
ராஜமுந்திரிலேருந்து வந்தால் தான்.
இது அப்படியே செடியாகவே கொடுத்துருவீங்க?
செடியை அப்படியே கொடுத்துடலாம் சார், நட்டுக்கலாம்.
என்ன இவ்வளோ பெரிய காயாக வருது? இப்படி தான் வருமா?
இன்னும் இன்னும் பெருசாக வரும் சார். இது இன்னும் பெரிய பெருசாக வரும். இது
இந்த கடையில் விற்கிறாங்களே அந்த இழந்த பழம் சின்னதாக இருக்குது.
அது சின்னதாக இருக்க, இது வந்து பெருசாக வருதுங்க. தொட்டிலெல்லாம் போட்டிருக்கேன். அது தொட்டிங்க சார், அப்படியே நூற்றம்பது ரூபான்னு கொடுக்குறேன் செடியோட.
அப்படியே தொட்டியோடு கொடுத்துருவீங்க.
அப்படியே தொட்டியோட செடியோட அப்படியே கொடுத்துடலாம் நூற்றம்பது ரூபா. இதனுடைய விலை வந்து இரநூறுவாய்ங்க. இதெல்லாம் நூற்றம்பது ரூபான்னு தான் கொடுக்குறேன் செடியோட. இந்த பெரிய தொட்டியில் இருக்கிறது மட்டும் இரநூறு.
இதெல்லாம்ண்ணா
நூற்றம்பது ரூபாங்க.
பேருங்கண்ணா இதெல்லாம்
அதெல்லாம் எல்லாமே நூற்றம்பது ரூபா தான். அந்த செடியோடு அப்படியே கொடுத்துட்றது.
தொட்டியோடு கொடுத்துருவீங்க.
ஆமாம், அப்படியே தொட்டியோட தொட்டியோட. இது இயற்கையான உரம் செடிகளுக்கு பயன்படுத்துகிறது. அதாவது இங்கே இருக்க மரச்செடியை தவிர மற்ற இந்த குரோட்டன் சைட்டன், ரோஸ் செடி இதுகளுக்கு மட்டும் பயன்படுத்தக்கூடிய உரம். இது போட்டாலே போதும், இயற்கையான மண்புழு உரம்ங்க இது. அந்த மண்புழு உரம் போட்டோம்னா செடியினுடைய வளர்ச்சி எதுவும் எந்த கெடுதலும் வராது, நல்லாவே செடி வளரும். இப்போ ஏற்கனவே எல்லா இடங்களுக்கும் இதை நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணிகிட்ருக்குறோம். இப்போ வந்து இங்கே கடை வச்சு ஏழு எட்டு மாதம் ஆகுதுங்க சார். இந்த எட்டு மாதம் ஆகி சில பேருக்கு அறிமுகம் இருக்குது, அறிமுகம் இல்லாமல் இருக்கிறதுனால இப்போ இது மூலமாவது நமக்கு ஒரு ஆதரவு நல்ல வழி காட்டுவாங்கன்னா நாங்கள் நம்பிக்கையாக இது மூலமாக உங்களுக்கு தெரியப்படுத்துகிறோம். அந்த தெரியப்படுத்துறதோடு உங்களுடைய ஆதரவு இருந்தால் விலையை அதிகம்னு நீங்கள் பயப்பட வேண்டிய தேவையில்லை. இங்கே வரலாம், கம்மியான விலைக்கும் நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். நீங்கள் கேட்க வேண்டிய பொருள் அனைத்தும் இங்கே கிடைக்கும். உங்களுக்கு எது இல்லைன்னு தெரியுதோ நாங்கள் வெளியிலேருந்து எடுத்து வந்து கொடுத்துருவோம். ஆனால் அந்தபடி உங்களுக்கு தேடாத அளவுக்கு எல்லா பொருட்களும் இங்கே இருப்பிடத்துலேயே உங்களுக்கு நாங்கள் விற்பனை செய்கிறோம். நீங்கள் தயவுசெய்து எல்லோரும் அனைவரும் வந்து ஆதரவு தருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். கடைக்கார அட்ரஸ்ஸு வந்து செட்டிபாளையம் அவுட்ரு கவர்மெண்ட்டு ஸ்கூலுக்கு ஏற்ற மாதிரி தாராபுரம் ரோடு பைபாஸுங்க. கவர்மெண்ட்டு ஸ்கூலுக்கு ஏற்ற மாதிரி அந்த நாங்கள் கடை தமிழன் nursery ன்னு இங்கே வச்சுருக்குறோம். அனைவரும் மறக்காமல் வாரி உங்கள் நல்ல ஆதரவு தாருங்க. நன்றி, வணக்கம்.